ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே வெற்றியும் பெற்று வருகிறேன். இது நிகழ்வது திகழ்வது உங்களால், உங்களால் மட்டும்தான். இதோ இந்த பிரார்த்தனையை நான் ஆரம்பிக்கிறேன். நீங்களும் உடனிருந்து இந்த பிரார்த்தனைகளை செய்து கொள்ளுங்கள். படிக்கின்ற பொழுது இப்படியான பிரார்த்தனைகள் யாருக்காவது இருந்தால் அவர்களுக்கும் கூட அது நடக்கும், அந்த வெற்றி கிடைக்கும். ஆகினால் இந்த பிரார்த்தனையை பார்க்கின்ற பொழுது உங்களுடைய பிரார்த்தனைகளை இதே கமெண்ட் பாக்ஸிலே பதிவிட்டு நீங்களும் வெற்றியடைய வாழ்த்துகிறேன். இதோ பிரார்த்தனைக்கு செல்லுவோம். ஓம் சாய்ராம். முதல் பிரார்த்தனை we Velmurugan, Maraimalai Nagar அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையிலிருந்து அங்கிருந்து வந்திருக்காங்க. பிரார்த்தனை என்னவென்று சொன்னால், உடல் நலம் சீராக வேண்டும், உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். அதுதான் பிரார்த்தனை. ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டாரு. ரொம்ப சந்தோஷம். நல்ல சீக்கிரமாக அவர் நல்ல பாபா வந்து அவருக்கு அவரே மருத்துவராக வந்து முடிச்சு கொடுப்பாரு. வேல்முருகன் டெஃபினட்டாக நல்லா ஆயிடுவார், சீக்கிரமாக நல்லா ஆயிடுவார். நீங்கள் அவருக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஓம் சாய்ராம். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நம. ஜெய் சாய். அடுத்த பிரார்த்தனை குமார் சுமதி அப்படிங்கிற எதிர்க்காங்க. பிரார்த்தனை என்னன்னா, சாயப்பா, எனது மகன் இங்குள்ள கிரசன்ட் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறான். அவனை நீங்கள்தான் நல்ல முறையில் 4 வருடத்தையும் படித்து முடித்து நன்றாக வேலை கிடைத்து வெளியில் வரும்பொழுது அவன் கையில் ஒரு வேலை இருக்க வேண்டும். நேரான வழியில் எப்பொழுதும் செல்ல வேண்டும். ஒழுக்கமாக படிக்க வேண்டும். நல்ல நண்பர்கள் கிடைத்து நல்ல குருவை கொடுத்து நன்றாக அவன் எதிர்காலத்திலே இருக்க வேண்டும். அடுத்த வருடம் அதே கல்லூரியிலே படித்திருக்க வேண்டும். வேறு எந்த மாற்றமும் இல்லாமல் மனதை மாற்றி விடாமல் நல்ல பழக்கத்தை கொண்டு அதே இடத்துல படிக்க வேண்டும். இதை நிறைவேற்றுங்கள் அப்பா. எனது மகன் நன்றாக படித்து விளையாட்டில் வெற்றி பெறவும் வாழ்த்துங்கள் அப்பா. எனது குடும்பத்தில் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துங்கள் அப்பா. நோய் நொடி இல்லாமல் தீர்க்க ஆயுளுடன் கொடுத்து தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் அப்பா. ராஜாவுக்கு நன்றாக கல்யாணம் நடக்க வேண்டும். எல்லோரையும் நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள் அப்பா அப்படின்னு குமார் சுமதி அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. பரவாயில்ல, இந்த பிள்ளை கல்லூரியை சேர்ந்திருக்கிறாரு. அந்த கல்லூரியில் சேர்ந்து அங்கேயே ஒழுக்கமாக இருக்கணும், கடைசி வரைக்கும் அங்கேயே நல்லபடியாக படித்து முன்னேறணும், நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும், நல்ல பழக்க வழக்கங்களை அந்த பிள்ளை இருக்கணும், பழக்க வழக்கங்களோடு இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறது ஒரு நல்ல ஒரு தாய்க்கு அடையாளம். நான் சேர்த்துட்டேன், முடிஞ்சிச்சு என் வேலை, கடமை, அவன் படிக்க வேண்டியது அவன் வேலை கடமை அப்படின்னு போகாமல் அவங்ககிட்ட புத்தி சொல்கிறது மட்டும் இல்லாமல் பாபாட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒவ்வொரு பிள்ளையும் இந்த மாதிரி நல்ல பிள்ளையாக இருந்தால் தான் இந்த சமுதாயமே நல்லா இருக்கும். நாம் முதல்ல திருந்திட்டா இந்த சமுதாயமே திருந்திடும். நாம் திருந்தணும் அப்படின்னு நினச்சி நம்ம எல்லாருமே பார்க்குறவங்க கேட்குறவங்க எல்லாருமே ஒரு சுய பிரகடனம் பண்ணிக்கிட்டு நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எப்படி நினைக்கிறோமோ அப்போ உலகமே மாறிடும் இல்லையா? அதனால் இந்த பிள்ளை நல்ல பிள்ளையாக வளரும், நல்ல சமுதாயத்தை இது கட்டமைக்கக்கூடிய நல்ல பிள்ளையா இந்த பிள்ளை வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த பிரார்த்தனை செய்வோம். பிரார்த்தனை நிறைவேறும். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக. ஜெய் சாய்ராம்.